எங்களோட தம்பியாக்களும் வந்து இப்படி தான் வேலை செய்யும் பொழுதும் வேலை செஞ்சு செஞ்சு தான் படித்தவன். அந்த ஒரு அனுபவத்தை நான் அந்த பிள்ளையில இருந்து பார்த்தேன். கால் கிலோ பாவக்காய் வந்து 300 ரூபா. ஆ, 300 ரூபா. ஏன்னா எங்களை நம்பி வரும் பொழுது எங்களுக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் பெருமானதை நாங்கள் ஒருபோதும் பார்க்கக்கூடாது. இங்கேருந்து வந்து வந்தது வந்து நியாயமான தூரம். அதாவது வந்து இந்த வெயிலுக்குள்ளால இவ்வளோ தூரம் போயிட்டு வர வேண்டிய. சரி, வடிவாக கழுவி எடுத்தாச்சு. கழுவி எடுத்துட்டு தண்ணியில் இங்கே இதில் இந்த பாயிண்ட் கடையில் காவன் வந்து நின்றா வெட்டும்.
இதான் அன்றைக்கு நான் இன்ஜின் பிள்ளைன்னு ஒன்று
நீங்கள் ரோடு ரெண்டு முறுக்கி. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது இந்த எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைய நாள் வந்து இதுவும் ஒரு தொழில் திட்டம் தான். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செய்கிற வேலையில் ஒரு பகுதி தான் இது. இன்றைக்கு வந்து மருதங்கணிக்கு போகிறதாக இருக்கிறேன். அதாவது வந்து ஒரு இன்ஜின் ஒன்று ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தார். அப்போ அது ஒரு இடத்துல ஒரு இன்ஜின் ஒன்று பார்த்துருக்குறோம். அதை என்ன வந்து பார்த்து நான் வந்து சரி என்று ஓகே பண்ணினா தான் அந்த இன்ஜினை கூடி வந்து எடுக்கிறதாக சொல்லியிருந்தார். அப்போ அதனடியால் இன்றைய நாள் சோறா போவோம்னு சொல்லியிருந்தேன் நான் 9 மணிக்கு. இப்போ நேரம் வந்து 8:30. இப்போ நான் வந்து விளக்கிட்டேன். இப்படியே போய் கடையில் சாப்பிட்டுட்டு அப்படியே நான் இனி மருதங்கணிக்கு போகிறதாக இருக்கிறேன். அங்கே போய் அவங்களோட இன்ஜின் என்ன மாதிரி இருக்குது, இப்போ இன்ஜினோட வந்து செகண்ட் ஹேண்ட் இன்ஜின், அதாச்சும் வந்து இந்த அவுட் மோட்டர் வந்து என்ன விலையில் போகுது, செகண்ட் ஹேண்ட் இன்ஜின் எவ்வளோ சொல்கிறாங்கன்றது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். கடல் தொழில் இப்போ செய்கிறேன்னு சொன்னாலே முந்தி என்று சொன்னால் நார்மலாக ஒரு கொஞ்சம் காசுல செய்யலாம். ஆனால் இப்போ செய்கிறேன்னு சொன்னால் லட்சக்கணக்கில் வேணும். போட்டு, இன்ஜின், வேலை அதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு தொழிலுக்கும் ஒவ்வொரு ஒரு பெரிய அளவில் பொறுமதியாக இருக்குது. அதனடியால் தான் எல்லாருமே இப்போ இருக்கிறவங்க தொழிலுக்கு போவாங்க. ஆனால் இல்லாட்டி இப்போ காற்று சீரல் அப்படியா இருந்துச்சுன்னா தொழிலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா நட்டங்கள் ஏற்படுமென்றதுக்காக. ஆனால் இந்த அண்ணா வந்து தன்னுடைய ஒரு இன்ஜினை வந்து பழைய இன்ஜின் தான், அதை வந்து கொடுத்துட்டு இந்த இன்ஜினோட புது மாடல் இன்ஜின் தான், அது ஓடின இன்ஜின். அது என்ன வந்து பார்த்துட்டு நான் ஓகே சொன்னால் தான் நான் எடுப்பேன்ன்றது மேலே அது ரெண்டு இன்ஜின் பார்க்குறதுக்காக போகிறோம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்னென்ன விலைக்குள்ள அமைஞ்சிருக்குதுன்றதை. ஓகே, அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள், இதான் நான் திரியிற மோட்டர் சைக்கிள். இதுக்கு வந்து இப்போ செயின் அடித்து கொண்டே இருக்குது. சட சடன்னு செயின் அடிக்குது. இதுக்கு செயின் ஒரு டைட் பண்ண போகணும். இதெல்லாம் இதாக கிடந்தெல்லாம் கட்டிட்டேன். மற்ற அப்படியே காற்றும் போயிட்டுது. அப்படியே காற்று முறுக்க அடித்து கொண்டு என்ன காற்று நல்லா போயிட்டுது. அப்போ எந்த கடையில் கொண்டு போய் இருக்க காற்று எல்லாம் அடித்து கொண்டு தான் நான் போக வேணும்.
ஏன்னா டவுல் ஏற்றி கொண்டு போகிறது, அப்போ காற்றுங்கான அடித்து கொண்டு போக வேணும். காற்று ஒரு நாளுக்கு ஒரு அடிக்க வேண்டிய கிடக்குது. சரி, அப்போ நான் கடையில் போயிட்டு செயினை டைட் பண்ணி கொண்டு அடிச்சுட்டு போகிறத பார்ப்போம். சரி, இப்போ நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். பாருங்க, அண்டை கொண்டு வந்து இன்ஜின் கூடி மடுக்க வரையில. ஏன்டா அவ்வளோ தூரம் இங்கே வந்து கடை தொழில் சரியான குறைவு. அதனடியால் நாங்கள் செய்த இன்ஜின் அது செய்தாச்சு, இதை இன்னும் செய்யலை, வந்து எடுக்கவே வரையில இன்னும். இப்போ நான் என்னுடைய மோட்டர் சைக்கிளுக்கு செயின் டைட் பண்ண போகிறேன். அப்போ செயின் டைட் பண்ணுறேன்னா அதுக்குரிய சாவி வேணும். இதில் இந்த எடுத்து செயினை டைட் பண்ணி போட்டு செயின் வந்து அப்படியே இல்லை கீழே விழுந்து கிடக்கு படுத்துட்டு. அப்போ பிளாஸ்டிக் ரப்பர் கேஸ் செயின் கவர் அடித்து கொண்டிருக்கேன். நீ இதை நான் இழக்க வேணும். போகிற ரோட்டும் சரியில்லை, வந்து அங்கனுக்கு ஹராச்சிகளும் இல்லை. கலட்டி விட்டுச்சுண்டா கட்டம் சரி. அப்போ ஓவர் அடிக்குது. அதனுடைய கணக்காக டைட் பண்ணி கொண்டு நீ அதை இறக்கிட்டு வந்து இதையும் இழக்கணும். இது அப்படியே பின்னட்டு இதையும் கணக்காக செட் பண்ணணும். நல்லா லைட். சரி, செட் பண்ணி போட்டு பார்ப்போம். இப்போ செயின் டைட் பண்ணி முடிஞ்சது. இப்போ நீ கொம்ப்ரெஸரை போட்டு காற்றடிக்க போகிறோம். இப்படி தான் காற்று அடிக்கிறேன். இப்போ இதை இப்போ துணியை வச்சுட்டு இது வேல்வ் இல்லை, துணி வச்சாச்சு. ஓகே, இப்போ செயின் எல்லாம் டைட் பண்ணியாச்சு. எப்படியே நான் பெட்ரோல் செட்டு இப்போ பெட்ரோல் மடிச்சிட்டு அப்படியே அதை ஏற்றி கொண்டு போக சரி. விடிஞ்சால் இதான் இப்படி தான் வேலையில் ஒன்று வந்து கொண்டு இருக்கும். இனி அங்கே போயிட்டு பார்ப்போம். சரி, இதுதான் என்னுடைய காலமை சாப்பாடு. க்ரீம் மனசும் பிளேன் டீ இதை நீ அப்படியே குடிச்சிட்டு அப்படியே வழுக்கிட்டு போக வேண்டியதான். இப்போ நான் வந்து அம்மாக்கள் விட்டு நிற்கிறேன். அம்மாவோட நின்றுட்டு அப்படியே பெட்ரோல் மடிச்சு கொண்டு போக வேண்டியதான். போயிட்டு அங்கே பார்ப்போம். இதில் பாருங்க, செவ்வந்தி பூ நிற்கிது. இந்த செவ்வந்தி பூ வந்து உடல் சூட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் நான் ஒரு மூன்று பூ ஆஞ்சு சாப்பிட போகிறேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். என்ன உடம்பு சூட்டுக்கு. இது ஒரு பூ, அடுத்து இது ஒரு பூ, மூன்று பூ ஆஞ்சு வடியாக கழுவி போட்டு வடியாக சாப்பிட்டா நல்லா இருக்குமெண்டா நினைக்கிறேன். ஏன்டா உடம்பு சூட்டுக்கெல்லாம் நல்ல குளிர்மையாக இருக்கும் வத வதன்ட்டு. சரி, வடிவாக கழுவி எடுத்தாச்சு. மூன்று பூவும் கழுவி எடுத்துட்டு தண்ணி ஒரு தண்ணி மூண்டே. நல்லா இருக்கும். இது பச்சை காம்பு. அடியில் தேன் தேன் இருக்கு, இனிக்குது. இதில் அந்த நல்ல குளிர்மையான தன்மை இருக்குது. சாப்பிட சட்டப்படி இருக்குது. நீங்களும் உங்களோட பூ இருந்தால் விடிய காலமாக செவ்வந்தி பூ சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே, பாருங்க, இப்போ நான் பருத்தித்துறைக்கு வந்துட்டேன். காபாரடி அப்படியே பெட்ரோல் செட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன். கொஞ்ச நாளாக பெட்ரோலுக்கு எங்களோட சனம் பட்ட பாடு. தேவைக்கு இல்லாமல் தேவைக்கு அதிகமாக எல்லாம் அடித்து வைக்கிறாங்கன்றது. 1000 ரூபா கடிங்க.
நில்லுங்க, வாரேன்.
நான் வந்து அவரை ஏற்றுறதுக்காக அவற்றை ஏரியாவுக்கு போய் கொண்டிருக்கேன் பாருங்க. ரோட்டெல்லாம் கிடக்கிற கிடையாது பாருங்க, எப்படி இருக்கேன் ரோடு. சடப்பட சடப்படனா எல்லாம் கிளம்பி கொண்டிருக்கோம். இப்படி ரோட்டுக்கு செயின் டைட் பண்ணால் வந்து அப்படி எல்லாம் கலண்டுருக்கு. ஆள் நடந்து வந்துன்னு இருக்கிறார். ரெண்டா பச்சை டிஷர்ட்டோட வர நடந்து. ஏய், நடந்து வாரிய? ஆ, சரி, சரி. உடம்புக்கு நல்லது தான் நடந்து வர்றது.
நல்லா கிடக்கு அந்த இடம். இடம் இடம்.
ஓ ஓ, இங்கே இந்த இடங்கள் தான். சில வேற நம்ம அந்த பணியல் ஷூட்டிங் தான் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த இடங்கள்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து மருதங்கேணி கிட்ட வந்து இப்போ தண்ணி ஒன்று வாங்கி குடிக்கிறக்காக நிற்கிறோம். இந்த ரோட்டு கிட்ட மருதங்கேணி கிட்ட போகுது. தெரியும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இருந்தாக்கள் இருப்பீங்க இந்த இடத்துல. நான் கடை. இந்த பக்கம் தான். சரி, இப்போ நாங்கள் வந்து மருதங்கேணி உள் ஒழுங்கே உள் ரோட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே அந்த ரோட்லேருந்து பார்க்க பாருங்க, ஒரு கோபுரம் மாதிரி ஒன்று வந்து தெரியுது. அதாவது இந்த முஸ்லீம் மக்களுடைய பள்ளி மாதிரி. அது வந்து இந்த இடத்துல ஒரு ஃபாக் மாதிரி வந்து செய்திருக்கிறாங்களாம். ஆனால் செய்துட்டு பிறகு அதில் வந்து ஆட்கள் கொஞ்சம் வாரது குறைவுன்னு அதை அப்படியே கையை விட்டுட்டாங்க. பார்க்க நல்லா தான் இருக்குது உண்மைக்குமே. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் சனப்பழக்கம் குறைவாக இருக்கிறபடியால் அவங்கள அதை அப்படியே கையை விட்டுட்டாங்கன்ற மாதிரி அந்த அண்ணா சொல்லியிருந்தார். இப்படியே நாங்கள் இந்த ரோட்டாலே நேராக போகிறதுக்கு இருக்குது. பாப்போம். கோல் பண்ணி கதைக்கான வந்துட்டாங்க.
பிரச்சனை இல்லை, வந்து
கோல் பண்ண வருந்தானே.
நம்பர் அவன் இந்த நம்பர் இருக்கு, அதில் சேவ் பண்ணி சொல்லுங்க.
ஓகே, இப்போ நான் வந்து அவங்களுடைய வீட்டு இன்ஜின் பார்க்குறதுக்காண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த பொழுது உள்ளுக்குள்ளே தான் இன்ஜின் இருக்குது. இப்போ ரம்முக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறதுக்காக அந்த லொக் ட்ரிப்புக்குள்ளே தண்ணியை வந்து நிரப்பி கொண்டு நிற்கிறார் எங்களோட வந்த ஒரு அண்ணா. இனி உள்ளுக்குள்ளே தான் இன்ஜின் இருக்குது. இந்த தூக்கி கொண்டு வரணும் பாருங்கோ. இதுதான் வந்து இப்போ நாங்கள் பார்த்து எடுக்க போகிற இன்ஜின். அதாவது வந்து இனி உள்ளுக்கு ஸ்டார்ட் பண்ணி பார்த்து தான் இன்ஜின் கண்டிஷன் என்ன மாதிரின்றது தெரியும். நான் வந்து பார்க்க முன்னே ஒரு அண்ணா வந்து பார்த்துட்டு வந்தவர். ஓகே, நல்ல இன்ஜின் சொல்லியிருந்தார். இப்போ பார்க்க போகிறோம் இனித்தான் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம். தண்ணி இப்போ காணாதபடியால் இதுக்குள்ளே ஃபுல்லாக விடணும். தண்ணி விட்டால் தான் இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அந்த சவுண்டுகள் மற்ற தண்ணியில் வேலை செய்யக்கூடிய மாதிரிலாம் இருக்கும். பாருங்க, தண்ணி இப்போ ஹோஸ் பைப் கொண்டு வந்து விட்டு ஃபுல்லாக நிரப்பி கொண்டு இருக்கிறோம் நாங்கள் தண்ணியை. இனி நிரம்பி வந்த பிறகு இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்க வேணும்.
இந்த நீள வளம், இந்த வளம்.
இங்கே திருப்புங்க இன்ஜினை. இந்த வளம் திருப்பிட்டு ரைட். அப்படி கொஞ்சம் உயர்த்தி கொண்டு கொஞ்சம் திறக்கலாம் திறக்கலாம்.
இந்த பேரில் குணம் ஒரு வளம் நெளிஞ்சு நிற்கும்.
ஃபுல்லாக முட்டிட்டு வேறு தூக்கி வேறு தூக்கி நம்ம முட்டினா வேற.
கோயிலும் மாற்றினீங்க.
என்னண்டு?
இது ப்ளக் கோயில்.
ஓ, கோயில் மாற்றினது.
பட்டின் ஏன் மாற்றினீங்க? ஸ்டொப் பட்டின்.
அது வேலை செய்யலை, பின்ன மாற்றினேன்.
ம், சரி. நமக்கு வந்துட்டா.
மோட்ரு.
வேற எந்த
ஆக்சிடென்ட்டை போட்டுங்க போட்டுங்க ஆக்சிடென்ட். இருக்குது. விலை தான் என்னென்னு கேட்டிங்கன்னா என்ன விலை சொல்லிங்க?
2 தான்.
சரி, அந்த இடத்துல நாங்கள் அந்த இன்ஜின் வந்து பார்த்து நாங்கள் அந்த இன்ஜின் என்னோட வந்த அன்னைக்கு பிடிச்சிருந்தது. அவர் எடுக்கணும் மாதிரி தான் வந்தார். ஆனால் எனக்கு அந்த இன்ஜின் வந்து பிடிக்கல, அது வந்து சரி வரையில. பதினடியால் அவருடைய என்னை கூட்டி கொண்டு வந்தவருடைய தம்பின்ற வீட்டுக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய இன்ஜின் வந்து இங்கே எல்லா இடமும் செய்ததாம். அப்போ வந்து ஒரு ப்ளக் வந்து அடித்து கொண்டிருக்குது. அப்போ கொண்டே கொண்டே காட்டும் பொழுது ஒரே ப்ளக் அடித்தபடி என்று சொல்லியிருந்தார். அப்போ அதைத்தான் இப்போ வந்து என்ன கூட்டி கொண்டு வந்து அது பிள்ளை சரி இருக்கா என்னன்றதை பார்க்குறதுக்காக இவங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் இப்போ போய்க்கொண்டு இருக்கிறோம். இது நான் வந்து வீடியோ அங்கே இந்த எடுத்ததுக்கு பிறகு தான் திரும்ப இங்கே வந்து வாய்ஸ் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். உண்மைக்குமே இந்த வீட்டில் பாருங்க, முன்னுக்கு ஒரு நாய் ஒன்று ஓடி வந்திருக்குது. இவங்க கொடுத்த நாய்க்குட்டி தான் அது. வந்து உண்மையிலேயே இந்த ஒரு நாய் வந்து ஒரு நன்றி மறக்காமல் உண்மையாகவே மனிதனை விட நாய் வந்து சுற்றியான ஒரு நன்றி உள்ள ஒரு மிருகம்ன்றதை நான் இந்த இடத்துல சொல்லுவேன். அவரை கண்டதும் உண்மைக்குமே ஓடி வந்து தெள்ளி பாஞ்சு ஏறி அவர் வந்து தூக்கி வச்சிருக்கிற அளவுக்கு உண்மைக்குமே நிற்குது. இவங்க கொடுத்த குட்டி தான். அது மாதிரி தான் அவங்களுடைய வீட்டுக்கார பிள்ளைகள்ல இருந்து எல்லோருமே உண்மைக்குமே சரியான ஒரு அருமையான பிள்ளைகள். எனக்கு பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது பார்ப்போம்.
இது இன்ஜின் மூடி மாற்றமா மூடி என்றால் ஆறு இன்ஜின் சிறுக்குலை கொண்டு வேறு அதோ.
இது தண்ணி வேலை செய்யாது.
அது கீழே இருக்கு.
தண்ணி காணாது.
பாருங்க.
இல்ல, இப்ப தண்ணி.
பாருங்க. அவன் அவன் இது
இல்ல, ஃபுல்லா விடு. ஃபுல்லா தண்ணி விட்டது.
இப்போ
அவன் இதுக்கும் இது பாருங்க.
இது கேஸ்கெட்டில் மாற்றுனீங்களோ?
அவன் செய்திருப்பான், எனக்கு தெரியாது.
வேலை இவன் வந்து கொஞ்ச நாள் தான் பண்ணணும். அதுக்கு முன்னே அவங்க என்ன வேலை வைக்க தெரியாது.
இன்ஜின் மூடி வேற இது இந்த
கழட்டுங்க.
வெடிப்பு இருக்கு, லூஸாக இருக்கக்கூடிய கடிதான்.
இது லூஸாக கொஞ்சம் அடிக்கடி பின்னுக்கு வருது. அப்புறம் என்ன கட்டி
அப்படி கொண்டு வந்து அப்படின்னால் கலெக்டே பழைய இருக்க மேலே சுற்றி
தேவையில்லையே, நான் அதை ஒன்றும் கட்ட தேவையில்லை. கிளிப்பை விளைச்சி விட்டா சரி.
அட மூடி வேற மூடி தான் பார்க்க தெரியும்.
வேறு தண்ணி கவனது மூடி இது இந்த இன்ஜின் மூடி.
அது சித்தப்பா நம்மளுக்கு.
ஆ, தானே எப்படி தண்ணி தான் வருது.
வேற கழட்டுங்க, இதை கழட்டுங்க.
இது எடு. இது எடு.
ஏய், என்னதுக்குடா பாக்குற?
இது ஆள்கள் வேற கூட இந்த இது கிடக்கு. இல்லை.
இப்போ கழட்டி உடைக்க புரியலுதாலே இப்போ சும்மா கழட்டுறதுக்கு.
வேற ஆளா? இல்லை, நான் தட்டுறா தான் பார்க்குறேன்.
தட்டினா உடைஞ்சு போடும்.
இல்லை, அதை விட இது துண்டு உடைஞ்சா போய் சீரழியுங்க. உப்பு பேஞ்சு
சின்ன ஸ்கூட்டர் ஒன்றும் இல்லையே.
கிடக்கு எடுத்து விடுவோம்.
டேய், அந்த சின்ன இதுக்கு வரா.
கனடால வேலை செய்ய தண்ணி தான்.
மற்ற சாய் பார்த்துருக்கோம்.
கனடால வேலை செய்யலையோ?
ஒரு மாதம் 2 மாதம் விட ஓடா ஓடா விட்டேன்.
எம்பிளார் பழுதா போயிட்டு.
போயிருக்கு இந்த.
எம்பிளார் பழுதா போயிட்டுது. தண்ணி வராதா? மேலே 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 தட்டுங்க அப்படி.
தட்டு, லோடா தட்டு.
ம், மற்ற கீழே நீங்கள் காட்டும்.
ஏன்னா நாங்கள் வச்சு ஓடுற பார்க்க இது இன்ஜின் வளம் நல்லா கிடக்கு.
ஸ்டார்ட் அந்த இது கிடக்குது.
ஸ்டார்ட்டை பார்க்க.
ஆனால் இன்ஜின் இருக்கால் கை வைக்க.
பாப்போம், இது வேலை செய்யல போல.
இந்த இன்ஜின் கெதி பண்ணி.
இதான் அந்த கீழ் பிளக்.
இது பாப்பா.
இதுதான் கீழ் பிளக், இது மேல் பிளக்.
கீழ் பிளக் என்ன எரிஞ்சிருக்கு இந்த பிளக்.
போட்டு
நல்ல காவனர் இருக்கு. புது பிளக்கோ?
2 நாளாக 3 நாளாக ஓடி இருக்கும் பிளக் போட்டு.
போட்டோன்னே இப்படி தான் வருது.
இதுதான் பிளக் என்ன கிடக்குது காவனம் இதுதான்.
எரிஞ்சிருக்கு.
அதான் பிரச்சனை. உதான் அடிக்கடி உதான் பிரச்சனை. காணாம
ஆனால் காவன் பிடிக்கிறதும் கூட வருவான். இப்போ புதுசாக மாற்றினா இப்படி எங்களுக்கு நாங்கள்
இந்த பிளக் அப்படி 3 நாள் நாளில் தான் போட்டிருக்கோம்.
இல்லை, இப்படி காவன் பிடிக்குது.
ஓ, அப்படித்தான்
அண்டா எரிச்சடி தான் காவன் பிடிக்குது.
ஓ, இது என்ன பிள்ளை இல்லாத மாதிரி கிடக்கு இது. இப்போ இதில் எல்லாம் நீட்டாகவே வேலை செய்யுது. ஆனால் உங்களுக்கு பிளக் போட்டு எவ்வளோ நேரத்தில் ஓடுது?
இல்லை, பிக்கப் பண்ணி ஓடுறோம்.
ஓ.
உடனே ஓடும்.
உடனே ஓடுது. ஒரு நாள் ஃபுல்லாக ஓடுமே?
ஒரு நாள் ஃபுல்லாக ஓடி.
2 நாள் ஓடும்.
2-3 நாள் ஓடும். அது ப்ராப்ளம் இதை பற்றி
காவன் வருது இன்ஜின் காவன். இந்த பாயிண்ட்டுக்குள்ளே வந்தோடனே இன்ஜின் தட்டு.
இப்படி காவன் எங்களை விழாக்கள் இப்படி கரியாக்கிற இப்படி காவணங்களுக்கு பிடிக்காது.
இந்த பிளக்கு காவன் இருக்குதானே,
அதான் எங்களுக்கு ஒரு ஆள் இந்த இதுக்கு தான் விழுது.
இந்த இன்ஜின் தான் பிடிக்குது.
என்னதுக்காக அப்படி பிடிக்கும்?
கெட் காவன் அறிட்டுது காவன் தட்டணும்.
கலட்டி காவன் தரணும் என்ன?
இங்கே இதில் இந்த பாயிண்ட் கடையில் காவன் வந்து நின்றா வெட்டும்.
இதான் அன்றைக்கு நான் இன்ஜின் பிள்ளைன்னு ஒன்று தான்.
நீங்கள் போடு ட்ர் ஓ ட்ர் ரெண்டு முறுக்கி முறுக்கி கொண்டு இருப்பீங்க இன்ஜினை போட்டு.
ம்
இது அப்படி இல்லை. ஒரு
வெட்டி கொண்டே இருக்கு.
வெட்டி கொண்டு
வெட்டி கொண்டு வெட்டும் தானே இதில் காவன் நின்றா வெட்டும்.
அன்றைக்கு எனக்கு புங்கா இன்ஜின் வேலை ஸ்டார்ட்டுக்கு மஞ்சள் பட்டு வேலை ஐமியில் ஓட ஐமில் திருப்பி கொண்டு வந்து பார்த்தேன்.
அதான் ஒரே பிளக் அடிக்கிறதுக்கு போ.
நான் என்ன இங்கே நீ கொண்டு வந்து பார்க்க இது கட்டா அப்படி கட்டி அவருக்கு ஆகணும் நடந்தது அடிக்கு
ம் இது கழட்டக்கூடிய சாவி இருக்கு உங்கள்கிட்ட இல்லைன்னு
10ஆம் நம்பரா?
10 நம்ம பொக்ஸாக கிடக்கு.
டீ பாக்ஸ்
இது இது கிடக்கு இல்லை, 10 கிடக்கு.
8ஆம் நம்பரும் போகணுமே.
இது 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 கூறிக்கதா?
இது வழக்கு கழட்டுங்க, ஒரு நட்டை கழட்டுங்க.
எல்லாத்தையும் கட்டி விடாங்க வேண்டால் கரெக்டாக இல்லை
மிஞ்சி போடும் நட்டு
இது மற்ற
ஒரு நட்டு கலட்டு இல்லை
சாவி ஊக்கிட்டு
நான்
ஒரு
மற்ற இது கிடக்கா? இதே வேறு மற்ற கிடக்கு பிள்ளைட்டு கிடக்கு.
இல்லை ஒன்று கலட்டி அடி கலட்டி பிரயோசனம் இல்லை தானே. எல்லா நட்டும் இல்லை அப்போ இல்லைன்னா போய் கலட்டி பிரச்சனை இல்லை.
அதான் மேலே சாவியும் போடும் கீழே கழட்டுறாக்கா.
இல்லை அப்படி இல்லை.
போட்டு எடுத்து வேணாம், போட்டு வைக்கணும்.
அது தேவை சார்ஜ் பிடிக்கும்.
அது இது அடிச்சு சார்ஜர் அடிச்சுட்டு சார்ஜர்.
இதுவும் ஃப்ளாஷ் அடிக்குது. காவன் ஏறிதான் இங்கே.
கவனம் இருக்கிறது.
ம்
எரியா கிடையாது.
கொஞ்சம் எழுங்க, இது மெல்ல மெல்ல கீழே எழுங்க.
கவனம்னால் பிக்கப் தள்ளுறதும் குறைவோ.
ஓடாதான் நீங்கள் படியா சாப்பிட ஓடுவீங்களே.
காவலோட பிக்கப்
அப்படியா? அப்படி
ஆட்டோ உனக்குன்னா இல்லை இல்லை டவுனுக்கு வரீங்க ஆட்டோ எங்கே பிடிச்சாலும் வரீங்க.
பஸ்ஸில் அப்படி இல்லையண்டா பஸ்ஸில் ஏற்றி விடுங்கோ.
இல்லை, நான் தருவேன்.
இல்லை இல்லை ஆள் வரத்தான் வேணும்.
அது ஆண் தருவேன்.
ஆ
அது
இல்லை என்னன்னு சொன்னாமான்
ம்
கொண்டாட இல்லை.
எப்படி பருத்தில் இறங்கினாலும் ஆனந்தம் இறங்கினாலும் ஆட்டோக்கு அது ஒரு தான் எடுப்பேன். அப்போ பருத்தில் இறங்கி ஆட்டோ அதில் விட்டு ஆட்டோ பிடிச்சேன்
கொண்டு வாங்க. ஃபுல்லாக திருப்தியாக செய்ய வேணும்னா முதல்ல கலர் ஃபுல்லாக பிரிப்பேன் மிஞ்சினை.
ஆ
நிற்க விட்டு பிரட்டி போய் கிழிச்சு கொடுத்தா சொன்னோம்.
சரியா? பிரித்து பார்த்துட்டு என்ன பிள்ளைன்றதை சொல்கிறேன் என்னன்ட்டு.
ஆ
சரியா?
ரெண்டு பார்த்து
சொல்கிறேன்.
இப்போ எனக்கும் இப்போ அவசரம் இல்லை தானே.
அவசரம் இல்லை ஓடிக்கொண்டு
அப்போ அதில் கொண்டாங்க.
அந்த ஆ எனக்கு
நீ எப்படியோ காட்டுத என்ன எப்படியோ இங்கே காட்டுத மாற்ற
ஆ
இம்பிளர் தான்
செஞ்சா அது ஓடுனா ஒரு 1000.
அவன்
இங்கே மாறி மாறி ஓடலாம்.
இன்ஜினும் ஃபுல்லாக பிரித்து போட்டு
பெருசாக வேறு பெருசா இல்லை இல்லை
தெரியாது, குவாலிட்டினா தான் தெரியாது.
கட்டி பார்த்தது
சொல்கிறதா இது பிள்ளை பெருசான பிள்ளைண்டு இல்லை பிரிக்க உடச்சி கிடச்சிருந்தா தானே ஆ பிள்ளை.
அவ்வளோ இல்லை.
உள்ளுகளுக்கு உங்களுக்கு சவுண்டு வேலையில் ஓகேன்னா ரொட்டு வேலை ரைசர் மாற்ற தேவையில்லை.
ஆ
போர் வேலையும் சிக்கலாக இருந்தால் வெட்டத்தான் வேணும்.
ஆ
இது இப்போ மோர் வெட்டு பண்ணி வர முடியுமா? துப்பு தான் நீ கொழி பிளக்கு கொழி கொடுப்பார் ஃபுல்லாக கொம்பை சொல்லி நீ இப்படி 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 இதே மாதிரி தான் அப்போ அங்கே ஓடு மட்டும் ஓடும்.
ஆ போர் சிக்க
ஆனால் கலட்டினால்
புது பிளாக் போட்டோன்னா இப்படி பிக்கப்.
உடனே கூட தான்
கொஞ்சம் கூடத்தான்.
ம்
கூட இப்போ என்ன காவநகர் குறைஞ்சி குறைஞ்சி இப்போ என்ன 2 நாளில்
கூட.
கொண்டு நல்ல சாவியண்டா இப்போ நான் கழட்டி பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்றது போகலாம்.
கீழே பிடிக்காதுல்ல.
ஆ பாரு, அந்த இது இந்த
ஒழுங்கான ஒன்றும் இல்லையே.
எது
இது இதே மாதிரி மற்ற கிடக்கும் நல்லது.
இல்லை நல்ல சாவியும் வேணும் உங்கள் கீழே.
9
இந்த கீழ் நட்டு கழட்டு இல்லை,
10 மணி கிடக்கணும்டா.
இல்லை திறந்தாலும் கீழே வேணும்.
நல்ல சாவி வேணும்,
ஆ
கீழே மாதிரி வழக்க ஏன்னால்
வழுக்காத சாவியாக வேணும் கீழே.
ம்
எல்லாம் கலட்டி மினக்கிட்ட கலட்டி போட்டு ஒன்று கலட்டி இல்லாட்டி ஒன்றும் செய்யலாது.
ஆ அப்போ விடுங்க, அப்போ விடுங்க.
மாதிரி இதுக்குள்ள பொக்ஸ் பிடிக்காது. கீழ் நட்டுக்கு கீழே பிடிக்காது பிடிக்காது.
ம் ஆ
அப்போ நாளைக்கு முடியுது.
இப்போ இம்லர் இப்போ இதுக்கு ஓடாம வச்சா.
ஓகே, மருதங்கேணி போயிட்டு இப்போ தான் வீட்டை வந்தேன். நான் வந்து தண்ணி போத்தல் மாய கொண்டு அண்டே போனது ஒரு பிரயோசனமாக போனது. போனால் இன்ஜின் எடுத்துகிட்டு வரன்ற மாதிரி தான் நான் ஒரு சரின்னு தான் எனக்கு அந்த இன்ஜின் வந்து பிடிக்கல. ஆனால் அவருக்கு வந்து சரியான விருப்பமாக இருந்துச்சு. என்ன இப்போ இன்ஜின் உடம்பு வந்து பெருசாக இல்லை தானே எடுப்போம்ன்றது மாதிரி எனக்கு அவ்வளோ தூரம் அந்த இன்ஜின் திருப்தி படையில. அதனுடைய வேணான்னு சொல்லிட்டேன். அது ரெண்டு அவருக்கு நாள் கதைக்கல. ஏண்டா எங்களை நம்பி வரும்பொழுது எங்களுக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் பெருமான்றதை நாங்கள் ஒருபோதும் பார்க்கக்கூடாது. இங்கேருந்து வந்தது வந்து நியாயமான தூரம், அதாவது வந்து இந்த வெயிலுக்குள்ளால இவ்வளோ தூரம் போயிட்டு வரணுன்றதுக்கு அது பெரிய ஒரு கலை. ஆனால் என்னுடைய ஒரு சின்ன ஒரு லாபம் எனக்கு அது இன்ஜின் எடுத்து கொடுத்தா அவர் கொஞ்சம் காசு ஒரு 3000 2000 ரூபா தருவாருன்றதுக்காக அதை நான் அதை வந்து அவருக்கு சரியில்லாத இன்ஜின் ஒன்று எடுத்து கொடுக்கக்கூடாது. அப்போ நான் அவருக்கு சொல்லியிருந்தேன், உங்களுடைய இன்ஜினையை நீங்கள் வடிவாக பார்த்து திருத்தி அதை சரியான முறைக்கு ஓடுங்க என்று சொன்னால் ஆட்டின்றாலும் காசு தானே, அதனடியால் நீங்கள் அதை இன்ஜினை கையை விடுங்க, வேறு எதுவும் இருந்தால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லி போட்டு அவருடைய தம்பின்ற வீட்டை நான் வந்து வந்தேன். அதை வந்து பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய இன்ஜின் வந்து செய்கிறது வந்து சரியான பிழை என்று சொல்லியிருந்தாங்க. அங்கே கொடுத்து கொடுத்து செய்தது எல்லா இடமே பிழையாக கிடக்குண்டு. அப்போ நான் அதையும் போய் பார்த்துட்டு எங்களுடைய கடைக்கு கொண்டு வர சொன்னான். உண்மையிலேயே அவங்களுடைய வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த குடும்பத்தில் அவங்களுடைய அன்பு என்று என்ன என்ன அறியாமல் அவங்களுடைய ஒரு ரசனை இதாகிட்டுது என்று சொன்னால் அது மனுஷரண்டா அவங்களுடைய அன்பு அப்படித்தான் இருக்க வேணும். அது பிள்ளைகளுடைய வளர்ப்பில் இருந்து எல்லாத்தையுமே பார்த்துருந்தேன். அதில் வந்து நான் வீடியோவில் காட்டையில் ரெண்டு பிள்ளைகள் வந்து இருந்தாங்க, ஆம்பளை பிள்ளைகள் தான். உண்மையாகவே அவங்களுடைய அன்பு என்ன, அந்த அன்பு ஒரு அப்படி வளர்த்துருக்குறாங்க பிள்ளைகளை தெரியுமோ எல்லா மனுஷர்களும். அதை விட அந்த அக்காவிலிருந்து என்ன இன்ஜின் பார்க்க கூட்டி கொண்டு போன அவர் இந்த அண்ணன் என்னோட வந்தவருடைய தம்பி தான். அவனுடைய குடும்பத்தில் உள்ள அன்பு என்ன வந்து தியக்க வச்சு விட்டது. உண்மையாக நான் வரும்பொழுது சொல்லி கொண்டு வந்தேன், என்ன ஒரு அன்பாக இல்லை ஒரு பண்பாக இருக்கிறாங்க என்று சொல்லி அவ்வளவு தூரம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிடிப்பாக இருந்துச்சு. அப்போ அதனடியாக நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் உங்களோட வீட்டை வச்சா இன்ஜினை நம்ம அந்த பார்த்து தந்துட்டு போவேன், ஆனால் நான் சாவியில் ஒன்றும் கொண்டு இல்லை, நீங்கள் அதனடியால் அங்கே கொண்டு வாங்கன்னு சொல்லி. மனிதன் அன்புக்கு மட்டும்தான் அடிமையாக இருப்பான். நான் அந்த வகையில் உண்மையாக அவங்களுடைய பாசம் அன்புகளை நான் வந்து பார்த்தேன். அந்த சகோதர பாசங்களையும் வந்து பார்த்து கொண்டேன். நான் சமயம் தம்பின்னு பழகுறதுக்கே. அதே மாதிரி ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் இருக்கும் பொழுது இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளைகள் அந்த வீட்டில் இருக்குதுகளான்னு சொல்லி தாய்க்கு பின்னாலேயே வந்து உண்மையாகவே தாய்க்கு பின்னாலே சுற்றி சுற்றி திரிஞ்சு கொண்டு குழந்தை பிள்ளைகள் மாதிரி வளர்ந்த பிள்ளைகள் இருக்குதுகள். அதுவும் வந்து தொழில் கேம்பஸ் படிக்குது, தொழிலுக்கு போயிட்டு வந்து தான் இங்கேயும் வந்து படிக்க போகிறது. அப்படியான ஒரு இதில் படித்து கொண்டிருக்கிறத உண்மையாகவே நான் எங்களோட தம்பியாக்களும் வந்து இப்படி தான் வேலை செய்யும் பொழுதும் வேலை செஞ்சு தான் படித்தவன். அந்த ஒரு அனுபவத்தை நான் அந்த பிள்ளையில இருந்து பார்த்தேன். பார்க்க உண்மையாகவே ஒரு பெரிய அளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் நிறைய வீடுகளுக்கு போயிருக்கிறேன். அந்த ஒரு இப்படி ஒரு அன்பு நான் பார்க்கல. உண்மையாகவே குடும்பத்தில் ஒரு அன்பு, பிள்ளைகளுடைய வளர்ப்பு அவ்வளவு தூரம் எனக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. மிக்க சந்தோஷமாக கிடந்துச்சு அவங்களோட வீட்டில் போயிட்டு இப்படிலாம் வந்தது. ஓகே மக்களே, நீங்களும் இப்படி தான் இருப்பீங்கன்றதை நம்புறேன். உண்மையாகவே நான் ஒரு உண்மையான ஒரு அன்புக்காக மட்டும்தான் என்கிறேன். நான் அது அப்படி எல்லாருடைய அன்பும் எல்லாரும் அன்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த குடும்பத்தை பார்த்தது எனக்கு மிகப்பெரிய அளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. மறுபடியும் சொல்லி போட்டு தான் வந்த வசனம். நீங்கள் இப்படி எனக்கு சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு சாவியை கொண்டு வந்திருப்பேன், கொண்டு வந்து அந்த வேலையை இதில் வச்சு செய்து வந்துட்டு போயிருப்பேன்ட்டு. காசு பணம் எல்லாம் இந்த காலத்தில் நிரந்தரம் இல்லை. இன்றைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இருப்போமோன்றும் தெரியாது. ஒரு மனுஷன் வாழும் வரையும் அன்பு அன்பு சந்தோஷமா வாழணும், அதுதான் உண்மையான வாழ்க்கை. அந்த வகையில் எனக்கு 100க்கு 100 அவங்களோட குடும்பத்தை பிடிச்சிருந்துச்சு. ஓகே, அவங்க கண்டிப்பாக வருவார். இப்போ என்னோட இன்ஜின் கொண்டு பஸ்ஸில் வரும்போது வருவேன்னு சொன்னாங்க. நான் அங்கேருந்து இங்கே இன்ஜின் கொண்டு வரக்கு மட்டுமே பஸ்ஸுக்கு மட்டும் 1000 ரூபா எடுப்பாங்களா? அவன் நான் சொன்னார், இங்கே வந்து ஐஸ் ஏற்ற வரைக்கும் ஐஸ் ஏற்ற வந்தால் நீங்கள் கொடுத்து விடுங்க, நான் அதில் இறக்கி நான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். காசெல்லாம் பெருசு இல்லை. உண்மையாகவே காசை என்னை பொறுத்தவரை காசை நான் பெருசாக நினைச்சதில்லை. ஒரு காலம் அப்படி காசு அப்படி என்றதை நினைச்சது. ஆனால் இப்போ அவ்வளோ கஷ்டமாக இருந்து நான் ஓடி ஓடி உழைக்கணும் அப்படி என்று ஓடி ஓடி இன்று வரைக்கும் உழைச்சி கொண்டிருக்கேன். காசுக்கு அன்பு, காசுக்குரிய மரியாதையில் கொடுக்காங்க. ஏன்னா காசு தேவை தான், மனுஷனுடைய வாழ்க்கைக்கு தேவை. அதை விட்ட ஒரு அன்பை கொடுத்து பாருங்க, அந்த அன்பு பெரிய அளவு எல்லாத்தையும் கொண்டு வரும். அந்த வகையில் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஓகே, இப்போ நான் அப்படி வந்து சாப்பிட வந்துட்டு நீங்கள் கறி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய், கத்தரிக்காய், வெள்ளைச்சோறு. இது என்ன மீனுண்ணா?
என்ன கோழி.
ஏதோ கோழி மீன். கோழி மீன் நல்லா இருக்கும். கோழி மீன் பாவக்காய் வந்து நல்லா சரியான விலை. இப்போ 1/4 கிலோ பாவக்காய் வந்து 300 ரூபா.
300 ரூபா தான் வாங்கினான்.
ஆ, 300 ரூபா அப்படி. நீ ஓட்ட காய்ச்சினது
கட்டி ஒரு திண்டு பாவக்காய் இல்லை, தட்டி கொடுத்தாரு.
நார்மலாக காய்க்குது.
இப்போ செப்புன்னு அடிக்கிறாங்க. தம்பிக்காய் விருப்பம் பாவக்காய்.
உண்மையாக பாவக்காய் பைத்தங்காய் எல்லாம் நல்லது தானே, சாப்பிட நல்லது. சரி,
பைத்தங்காய் பாவக்காய் பிரச்சனை இல்லை, கொலஸ்ட்ரால்.
பாவக்காய் நல்ல உடம்புக்கு சாப்பிட்றது வந்து நல்லது. சரி, நான் இப்போ அதை சாப்பிட்டுட்டு மிச்ச வெளியில் பார்ப்போம். ஓகே மக்கள், அப்போ நான் வந்து இதோட வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.